பக்கம் என்ன முடிக்க முடியாதுங்க. நான் ஜெயிக்கிறவன், நான் எழுந்து போவேன். என் தாத்தா உருப்படல, எங்க அப்பா உருப்படல, நான் உருப்படுவேன். நான் மட்டுமல்ல, இனி என் மூலம் வரும் என் சந்ததிகள் எல்லாம், சொல்லுங்களேன், நானும் இனி வருகிற என் சந்ததிகளும் வெற்றிகரமாய் ஜெயமாக இருப்போம். Hallelujah. We will fight and push through it because I have an inheritance. ஆண்டவர் எனக்கு எதை சொன்னாலும் அது சொன்னதெல்லாம் என்னுடையது. அது எனக்கு கிடைக்கும் வரைக்கும் நான் போராடுவேன். நீங்கள் வீரர்கள். வாழ்க்கை சில நேரம் நெருக்கமாய் மாறும். சோர்ந்து போகாதீங்க, சரண்டர் பண்ணாதீங்க. You are a winner, you are not a quitter. நீங்கள் பயந்தவர்கள் அல்ல, நீங்கள் கீழே இறங்குகிறவர்கள் அல்ல, நீங்கள் எழும்புகிறவர்கள். ஓங்கும் புயமும் பலத்த கரமாய் கர்த்தர் உங்கள் பக்கம் இருக்கிறார். பக்கத்தில் ஆண்டவர் எனக்கு எதெல்லாம் சொன்னாரோ எல்லாத்தையும் நான் எழுந்து முடிப்பேன். என்னை குறித்து கடவுள் எதையெல்லாம் அறிக்கை செஞ்சாரோ, எழுதினாரோ, சொன்னாரோ, நான் சுதந்திரிப்பேன். நல்லா கையை தட்டி ஒரு ஆமேன்னு சொல்லுங்க பார்க்கலாம்.